அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ளது. இந்த சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்கா பிரதிநிதிகளுக்கு இடையிலான பேச்சுவார்த்தை இத்தாலியின் ரோம் நகரில் தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படும் முடிவுகள் மிக முக்கியமாக மத்திய கிழக்கின் அரசியலிலும் உலக அரசியலிலும் மிக பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது. இந்த முடிவுகள் சாதகமாக வரப்போகின்றதா அல்லது சாதகமற்ற நிலையில் வரப்போகின்றதா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ஹவுதி படையினர் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இரண்டு தினங்களில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் நூற்றி பதினெட்டு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக காசாவினுடைய சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். எப்போதும் அவர்கள் இருபத்தி நான்கு கடைசி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குரிய இழப்புகள் விவரம், அது தொடர்பான உயிரிழப்புகளை அட்டவணைப்படுத்தும் சூழ்நிலையில் இன்றைய தினம் கடந்த இரண்டு நாட்களில், அதாவது நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் நூற்றி பதினெட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நூற்றி எழுபத்தி ஆறு பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். அதாவது இரண்டு தினங்களில் மிக மோசமாக அங்கு இனப்படுகொலையை, இன அழிப்பை இஸ்ரேல் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஈஸ்டர் வெள்ளி ஆரம்பித்திருக்கின்றது. ஈஸ்டர் திருநாளை கிறிஸ்தவ மக்கள் கொண்டாடக்கூடிய இந்த சூழ்நிலையில் இனப்படுகொலை தொடர்பில் உலக நாடுகளினுடைய கிறிஸ்தவ தலைவர்களும் சர்ச் தேவாலயங்களுடைய தலைவர்களின் மௌனம் எனக்கு பெரும் ஆச்சரியமாக இருப்பதாக கிறிஸ்தவ போதகர், பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ போதகரும் இறையியலாளருமான ரெவரண்ட் முந்தர் ஜைசக் என்பவர் மிகவும் கவலையோடு தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீனத்தின் மிக முக்கியமான ஒரு கிறிஸ்தவ பாதிரியாராக இருக்கக்கூடிய அவர் தெரிவித்திருக்கக்கூடிய ரெவரண்ட் முந்தர் ஐசக் என்பவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள், காசாவில் இனப்படுகொலை உச்சமடைந்திருக்கின்றது. காசாவில் வெளிப்படும் இனப்படுகொலையின் நிழலில் நாங்கள் இந்த ஈஸ்டரை அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது ஆண்டிலும் இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலைக்கு மத்தியில் தான் இந்த ஈஸ்டர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆண்டு எங்களுடைய மக்கள் யாரும் கொண்டாட்டம் என நிலையில் இல்லை. காசாவில் அல்லல் படக்கூடிய மக்களுக்காக, பாலஸ்தீனத்தில் அல்லப்படக்கூடிய மக்களுக்காக எங்களுடைய பிரார்த்தனைகள் அமைந்திருக்கின்றன. விரக்தியுடனும் கோபத்துடனும் பயத்துடனும் தான் இங்கு மக்கள் இந்த ஈஸ்டரை கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஈஸ்டர் திருநாளில் உலகில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ தலைவர்களுக்கும் கிறிஸ்தவ அமைப்புகளுக்கும் குறிப்பாக கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கும் நான் ஒரு அறைகூவலை விடுக்கின்றேன். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலைக்கு எதிராக உங்கள் குரல்களை எழுப்புங்கள். இங்கு பச்சை குழந்தைகள் முதல் பலர் கொல்லப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதில் இந்த தேவாலயங்கள் மௌனமாக இருப்பது மிகவும் வியப்பாக இருப்பதாக இந்த கிறிஸ்தவ போதகர் ஒரு செய்தியை, ஈஸ்டர் செய்தியை பாலஸ்தீன தேவாலயத்திலிருந்து தெரிவித்திருக்கின்றார். அதே போல கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி ஆரம்பம் முதலே இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை மிகப்பெரிய அளவில் கண்டித்து வரக்கூடிய ஒரு நாடு கொலம்பியா. இஸ்ரேலின் இனப்படுகொலை காரணமாக இஸ்ரேலினுடனான தூதரக உறவுகளையும் ராஜதந்திர உறவுகளையும் கொலம்பியா முற்றாக நிறுத்தியிருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த நிலையில்தான் இன்று கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி கூறுகின்றார், இந்த ஈஸ்டர் பண்டிகையின் போது நடந்து வரும் இனப்படுகொலை குறித்து நாங்கள் அனைவரும் சிந்திப்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. காசாவில் பாலஸ்தீனத்தின் காயமடைந்த நோய்வாய்ப்பட்ட மக்களுக்காக சேவை புரிந்து வந்த மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலைமைக்கு மத்தியில் தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து சேவையாற்றி வந்த காசா கமல் அட்வான் மருத்துவமனையின் முன்னாள் இயக்குனர் டாக்டர் கசாம் அபு ஷாபியா இஸ்ரேலிய அதிகாரிகளால் மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருப்பதாக கொலம்பியாவினுடைய ஜனாதிபதி குவாடவோ பெட்ரோ எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கின்றார். எனவே காசாவில் ஒரு மருத்துவ இயக்குனருக்கு, ஒரு மருத்துவருக்கு கூட இந்த நிலைமை என்றால் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களினுடைய நிலைமை குறித்து நாங்கள் கவலையோடு எண்ணி பார்க்கின்றோம். ஈஸ்டரை குறிப்பிடும்போது இயேசுவின் பேரார்வம் மற்றும் மரணத்தின் போது இப்போது ஒரு இரத்த களரி இனப்படுகொலையின் கீழ் இருக்கும் ஷாபியா மற்றும் பாலஸ்தீன மக்களின் அவல நிலை குறித்து நாங்கள் சிந்திக்க வேண்டும், குரல் எழுப்ப வேண்டும், இனப்படுகொலையை கண்டிக்க வேண்டும் என்று கொலம்பிய ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். எனவே கிறிஸ்தவ மக்களாக இருந்தாலும் கூட, கிறிஸ்தவ தலைவர்களாக இருந்தாலும் கூட, அவர்களில் கூட மனசாட்சிக்குட்பட்டவர்கள், மனசாட்சியின் கீழ் சிந்திக்கக்கூடியவர்கள், மனிதநேயம் மிக்கவர்கள் இஸ்ரேலின் இனப்படுகொலை தொடர்பில் விரக்தி அடைந்திருக்கின்றார்கள், கோபமடைந்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர் உலகத்திற்கு ஒரு செய்தியாக குறிப்பிடுகின்றார். ஒரு மருத்துவமனையில் மருத்துவ பணியாற்றியவரை பொய்க் குற்றச்சாட்டுக்களை கூறி அவற்றை அவர் வாக்கு மூலமாக ஒத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவித்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகப்பெரிய சித்திரவதை இஸ்ரேல் இராணுவ தடுப்பு காவலில் அவருக்கு கொடுக்கப்படுகின்றது. இது குறித்து இந்த மருத்துவ உலகமும் உலக நாடுகளும் மனிதநேய அமைப்புகளும் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் எக்ஸ் பதிவினூடாக விடுத்திருக்கின்றார். இந்த அபு ஷபியா அவருடைய சேவைகள், அவர் கைது செய்யப்பட்ட விதம், அவருக்கு பின்னர் நடந்த சித்திரவதைகள் குறித்து ஏற்கனவே நாங்கள் இதற்கு முன்னே பல காணொலிகளில் பேசியிருந்தோம். தற்போது கொலம்பிய ஜனாதிபதி மீண்டும் அதை ஞாபகப்படுத்தி இருக்கின்றார். அடுத்து இஸ்ரேலிய நடிகையான கேல் கெடோட்டின் திரைப்படத்தை நாங்கள் நாட்டில் திரையிட அனுமதிக்க மாட்டோம் என லெபனான் அரசு தடை விதித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹாலிவுட்டின் பிரபல நடிகைகளில் ஒருவராக கேல் கடோட் திரையுலகுக்கு வருவதற்கு முன் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளில் இராணுவத்தில் பணியாற்றியிருக்கின்றார். காசா மற்றும் லெபனானில் போர்களை தூண்டிய சமயத்திலிருந்தே இவர் இஸ்ரேலின் இனப்படுகொலைகளை ஆதரிக்கக்கூடிய, சியோனிசத்தின் ஆக்கிரமிப்புகளை ஆதரித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நபராக காணப்படுகின்றார். இந்நிலையில் கேல் கெடோட் நடிப்பில் சினோ ஒயிட் என்ற திரைப்படம் தற்போது வெளியாகியுள்ள சூழ்நிலையில் இனப்படுகொலைக்கு ஆதரவளிக்கக்கூடிய, போர்க்குற்றத்துக்கு ஆதரவளிக்கக்கூடிய இந்த இஸ்ரேல் நடிகையினுடைய திரைப்படம் இங்கு திரையிடுவது தடை விதிக்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பை லெபனான் அரசு வெளியிட்டிருக்கின்றது. பெய்ரூட்டை தளமாக கொண்ட விநியோகஸ்தர்கள் சங்கம் கேல் கடோட் நீண்ட காலமாக லெபனானின் இஸ்ரேல் புறக்கணிப்பு பட்டியலில் இருக்கின்றார். அவர் நடித்த எந்த திரைப்படமும் இதுவரை லெபனானில் வெளியிடப்படவில்லை. இந்த நிலையில்தான் இந்த ஸ்னோ ஒயிட் திரைப்படத்திற்கும் நாங்கள் குறிப்பாக தடை விதித்திருக்கின்றோம் என்ற ஒரு அறிவிப்பு அவரிடமிருந்து முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து லெபனானுக்குள் மக்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோபம், இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு குறித்து அச்சம் காரணமாக இந்த முடிவை லெபனான் அரசு எடுத்திருக்கலாம். ஏனெனில் லெபனானில் அவன் தலைமையிலான அரசு மறைமுகமாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்தாலும் கூட அங்கு இருக்கக்கூடிய லெபனான் மக்கள் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் மீது கோபமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலின் இனப்படுகொலை குறித்து கோபமடைந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த அறிவிப்புகளை எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை லெபனான் அரசுக்கு ஏற்பட்டிருக்கலாம் என்று நினைக்கின்றோம். அடுத்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி பேச்சுவார்த்தை தற்போது ஆரம்பமாகி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இத்தாலியின் தலைநகர் ரோமில் இரண்டாவது சுற்று பேச்சுவார்த்தை ஆரம்பித்திருப்பதாகவும் ஈரான் மற்றும் அமெரிக்க பிரதிநிதிகள் ஓமானின் மத்தியஸ்தர்களுடன் முதல் சுற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்ட பின்னர் மீண்டும் அவர்கள் ஓமானின் மத்தியஸ்தத்தினூடாகவே இந்த மறைமுகமான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் சில மணி நேரத்தில் அல்லது இந்த காணொலியை பதிவேற்றிய பின்னர் சில நிமிடங்களின் பின்னர் இந்த பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்திருக்கலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏனெனில் தற்போது பேச்சுவார்த்தை முடியும் தருவாயில் இருக்கின்றது. நாங்கள் இந்த பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் வரை ராயதந்திரம் தோல்வியடைந்தால் இராணுவ ரீதியிலான நடவடிக்கை எடுப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ச்சியாக அச்சுறுத்தி வருகின்ற சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை மிகப்பெரிய பதற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் ரோமில் நடைபெறுவதற்கு முன்பாக ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சரிடம் இத்தாலிய ஊடகங்கள் பேட்டியெடுத்த பொழுது எஸ்மாயில் பகாப் கூறுகின்றார், டெஹ்ரான் இது ஒரு சுமூகமான பாதை அல்ல என்பதை இது அறிந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் ஒவ்வொரு அடியையும் திறந்த கண்களுடன் எடுத்து வைக்கின்றோம். கடந்த கால அனுபவங்களை நாங்கள் நம்பி இருக்கின்றோம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட இவர்களுடைய செயற்பாடுகள் எங்களுக்கு நம்பிக்கை அளிக்கவில்லை. அவர் அமெரிக்காவுடைய செயற்பாடுகளை குறிப்பிடுகின்றார். ஏனெனில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஈரானுக்கும் அமெரிக்கா தலைமையிலான நாடுகளுக்கும் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து தன்னிச்சையாக ட்ரம்ப் வெளியேறியிருந்தார். அந்த ஒப்பந்தத்தை குழப்பி அடித்திருந்தார். இந்த நிலையில்தான் கடந்த கால நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் நாங்கள் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை நடத்துகின்றோம். இந்த பேச்சுவார்த்தைகளில் நேர்மறையான முடிவுகளை எட்டுவதற்கே நாம் விரும்புகின்றோம். இருந்தபோதிலும் ஈரானை ஒரு அச்சுறுத்தும் நோக்கத்தில் ஈரானை மிரட்டி எந்த ஒரு ஒப்பந்தத்தையும் கையெழுத்திட வைக்க முடியாது என்பதையும் தெளிவாக நாங்கள் அமெரிக்காவுக்கும் ஏனையவர்களுக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம் என்று ஒரு தெளிவான செய்தியை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அது மட்டுமல்ல, இத்தாலியினுடைய பிரதமரை அவர் சந்தித்திருக்கின்றார். இத்தாலியினுடைய முக்கியஸ்தர்களை அங்கு சந்தித்திருக்கின்றார். அப்பாஸ் அரக்சி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு முன்பாக ஓமானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரையும் அங்கு சந்தித்திருக்கின்றார். இவ்வாறு பல நாட்டு தலைவர்களை சந்தித்த பின்னர் தற்போது அமெரிக்க பிரதிநிதிகளுடன் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த பேச்சுவார்த்தைகள் தோல்வியடைந்தால் இராணுவ தாக்குதலை நடத்துவேன், we do பொம்பர்ஸ் குண்டுவீச்சு விமானங்களை அங்கு குவித்து வைத்திருக்கின்றார்கள், ஈரானை மிகப்பெரிய அளவில் தாக்குவோம் என்று கூறி வரும் சூழ்நிலையில் ஈரானிய இராணுவம் ஐஆர்ஜிசி ஈரானின் புரட்சிகர காவலர் படையும் குட்ஸ் படையும் மிகப்பெரிய அளவில் தயார் நிலையில் இருப்பதான அறிவிப்பை மீண்டும் விடுத்திருக்கின்றார்கள். ஈரானினுடைய தரைப்படையாக இருக்கலாம், வான்படையாக இருக்கலாம், கடற்படையாக இருக்கலாம், ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு சாதனங்கள் மிகப்பெரிய அளவில் பபார் வான் பாதுகாப்பு சாதனம் உட்பட அனைத்து வான் பாதுகாப்பு சாதனங்களும் அங்கு முக்கிய இடங்களில் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. எந்த ஒரு முறையில் அமெரிக்கா தாக்குதல் நடத்தினாலும் அது வான் தாக்குதலாக இருக்கலாம், வேறு வழிகளாக இருந்தாலும் அதற்கு விரைவாகவும் தீர்க்கமாகவும் பதிலடி கொடுக்கும் வகையில் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதை ஈரான் இராணுவம் மீண்டும் ஒரு எச்சரிக்கையாக விடுத்திருக்கின்றார்கள். ஈரானின் நிலத்தடி ஏவுகணை தளங்களில் இருந்து ஏவுகணைகள் புறப்படுவதற்கு தயார் நிலையில் இருக்கின்றன. எந்த ஒரு சிக்கலான நிலை ஏற்பட்டாலும் உடனடியாக சமாளிக்கும் நிலையில் ஈரானின் உடைய இராணுவம் ஒரு கூட்டு இணைப்பை ஏற்படுத்தியிருப்பதாகவும், அதாவது விமானப்படை, கடற்படை, தரைப்படை ஒருங்கிணைந்து பதிலளிப்பது குறித்த விவாதங்களும் ஈரான் இராணுவத்துக்குள் நடைபெற்றிருக்கின்றது. எனவே ஈரான் இராணுவமும் உச்சக்கட்ட தயார் நிலையில் இருக்கின்றார்கள். அமெரிக்காவும் மிகப்பெரிய அளவில் இராணுவ விமானங்களை குவித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு வேளை இந்த ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படாவிட்டால் அல்லது அமெரிக்கா ஈரான் ஏற்றுக்கொள்ள முடியாத நிபந்தனைகளை தெரிவித்து அல்லது ஈரான் ஏற்றுக்கொள்ள முடியாத கோரிக்கைகளை முன்வைத்து ஈரான் அதை மறுத்துவிட்டால் மிகச் சிக்கலான நிலைமை மத்திய கிழக்கு கடந்து உலகளவில் ஏற்பட போகின்றது என்பதுதான் இங்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி உலகம் சந்திக்குமா என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விகளாக எழுந்திருக்கின்றன. இருந்த போதிலும் இதுவரை எந்த ஒரு அறிவிப்பும் இந்த பேச்சுவார்த்தையின் முடிவுகள் குறித்து வெளியாகவில்லை. அடுத்து அமெரிக்கா ஏமனுக்குள் நடத்திய எண்ணெய் துறைமுகம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் எழுபத்தி எட்டு பேர் வரை கொல்லப்பட்டிருந்தார்கள். இதில் அதிகளவானவர்கள் சிவிலியன்கள், ஏமன் குடிமக்கள். ஹவுதி படைகளை நேருக்கு நேர் இராணுவ ரீதியில் சமாளிக்க முடியாத கோழைத்தனமான அமெரிக்க இராணுவம் அப்பாவி மக்கள் மீதும் அப்பாவி மக்களின் உட்கட்டுமானங்கள் மீதும் எண்ணெய் துறைமுகங்கள் மீதும் ஒரு கொடூரமான தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இதில் எண்ணெய் துறைமுகத்தில் பணியாற்றக்கூடிய பல தொழிலாளர்கள் உயிரிழந்தார்கள். அந்த எண்ணெய் குதங்கள் பற்றி எரிந்ததால் அவர்கள் எரிந்து உயிரிழந்தார்கள் என்ற ஒரு கொடூரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அமெரிக்காவினுடைய நடவடிக்கைகளுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் பதிலளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்காவின் வான்வெளி தாக்குதல்கள் ஊடாக பாலஸ்தீன மக்களுக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் மாற்றங்கள் ஏற்படாது என கவுதிப்படையினுடைய செய்தி தொடர்பாளர் ஜாக்கியா ஷாரி தெரிவித்திருக்கின்றார். அதேபோல் அமெரிக்க தாக்குதலின் பின்னர் ஏமனுடைய தலைநகர் சனாவில் திரண்ட லட்சக்கணக்கான மக்கள் அமெரிக்கர்களுக்கு எதிராகவும் இஸ்ரேலியர்களுக்கு எதிராகவும் பாலஸ்தீனர்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவில் கோஷங்களை எழுப்பியிருப்பதுடன் எந்த ஒரு எல்லைக்கும் பாலஸ்தீன மக்களுக்காக, பாலஸ்தீன விடுதலைக்காக தாங்கள் செல்ல இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இவ்வளவு தாக்குதல்கள், இவ்வளவு உயிரிழப்புகள், உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்தியை கொண்டு அமெரிக்கா எதிர்த்து நிற்கும் போதும் இந்த பாலஸ்தீன விடுதலைக்காக அந்த மக்களினுடைய ஓர்மத்தை, வீரத்தை, தியாகத்தை, அவர்களுடைய உறுதியை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இது ஒரு வரலாற்றில் ஒரு இல்லாத ஒரு புதுமையான விடயமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நேற்றைய தினம் எண்பது பேர் வரை உயிரிழந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் அமெரிக்காவின் வான் தாக்குதல்கள் நடைபெற்றாலும் பரவாயில்லை என்பதை விடுத்து அவர்கள் திரண்டு நிற்கின்றார்கள். லட்சக்கணக்கான மக்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. இது மிக முக்கியமாக ஒரு செய்தியை குறிப்பிடுகின்றது. ஏமன் மக்களை அமெரிக்காவினுடைய இராணுவத்தினரால் இவ்வளவு தாக்குதல்கள் நடத்தினாலும் அடிபணிய வைக்க முடியாது என்பதை அவர்கள் ஒரு செய்தியாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஏமனின் மற்ற பகுதியை ஆளக்கூடிய கவுதிகளுக்கு எதிரான ஏமன் அரசாங்கம் ஒன்று இருக்கின்றது. அரபுலக நாடுகள் அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற அந்த அரசாங்கத்துடன் இணைந்து எண்பதாயிரம் பேர் கொண்டு ஒரு படையை உருவாக்கி இருப்பதாகவும் அவர்களை வைத்து அமெரிக்கா விமானப்படை ஆதரவுடன் கவுதிகள் மீது ஒரு தரைவழி தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே இந்த கவுதிகள் மீதான தரைவழி தாக்குதலில் நாம் எந்த ஆதரவையும் வழங்க மாட்டோம் என சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், அரபுலக நாடுகள் மறுத்துவிட்டார்கள். அதேபோல் எங்கள் எல்லைகளுக்காக சென்று நீங்கள் எந்த தாக்குதலையும் கவுதிகள் மீது நடத்த அனுமதிக்க மாட்டோம் என்றும் கூறிவிட்டார்கள். அது தொடர்பான பதிவுகளை நேற்று நேற்று முன்னைய காணொலிகளில் தெளிவாக பேசியிருந்தோம். சவுதி அரேபியாவினுடைய பாதுகாப்பு அமைச்சருடைய ஈரான் பயணத்திலும் அந்த விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில்தான் சவுதி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகள் கவுதிகள் மீதான தாக்குதலுக்கு பின்வாங்கி செல்ல ஏமனில் மற்ற பகுதிகளை ஆளக்கூடிய இந்த ஏமனை ஆளக்கூடிய ஏமன் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா ஒரு தரைவழி தாக்குதலை கவுதிகள் மீது நடத்தினால் அதை எதிர்கொள்வதற்கு முழுமையான தயார் நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் என கவுதி படையும் அறிவித்திருக்கின்றார்கள். அதற்கான ஒரு மக்கள் அணிதிரட்டலாக இருக்கலாம், இராணுவ தயார்படுத்தல்களையும் கவுதி படைகள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஏமனுக்குள் ஒரு தரைவழி தாக்குதல் நடைபெற்றால் நிச்சயமாக ஏமன் மக்கள் மிகப்பெரிய அளவில் உயிரிழப்புகளை சந்திப்பார்கள் என்பது ஒரு கவலையான விடயம். ஆனால் தரைவழி தாக்குதலில் கவுதி படைகளை வெற்றி பெறுவது ஏமன் அரசாங்க படைகளாலோ அல்லது அமெரிக்க ஆதரவுடன் செயல்படக்கூடிய ஏனைய கூலிப்படைகளினாலோ முடியாது என்பதை கடந்த கால போர்களில் இருந்து பல போரியல் ஆய்வாளர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் தரைவழி தாக்குதலில் கவுதி படைகள் மிகப்பெரிய அளவில் வல்லமை பெற்றவர்கள், பயிற்சி பெற்ற போராளிகள் அங்கே இருக்கின்றார்கள். ஏமனின் உடைய அவர்கள் ஆளக்கூடிய பகுதிகள் தரைத்தோற்றம் அவர்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க ஆதரவு ஏமன் அரசினுடைய கூலிப்படைகள் அங்கு சென்றால் மிகப்பெரிய சிக்கலை சந்திப்பார்கள் என்பதுதான் போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறை மீண்டும் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். நேற்று சீனாவின் உடைய சேட்டலைட் நிறுவனம் செய்மதி புகைப்படங்களை அமெரிக்காவுக்கு எதிரான தாக்குதல்களில் ஈரானுக்கு வழங்கியிருந்தார்கள் என்று தெரிவித்து ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தார்கள். இன்றைய தினம் குறிப்பாக அமெரிக்காவுடனான பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் ஹவுதிகள் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்களை பெற்றிருப்பதாகவும் பல இடங்களில் அவர்களுடைய இராணுவ பயிற்சிகளில் அமெரிக்க ஆயுதங்களை அவர்கள் பயன்படுத்தி பார்த்திருக்கின்றார்கள். அமெரிக்க ஆயுதங்களை தாங்கிய ஹவுதி போராளிகளினுடைய வீடியோ பதிவுகளை தாம் பார்வையிட்டிருப்பதாகவும் அமெரிக்க உளவு பிரிவு மீண்டும் ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இந்த அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் ஹவுதிகளின் கைகளுக்கு எவ்வாறு கிடைத்தன என்பது தெரியாத சூழ்நிலையில் அமெரிக்க தயாரிப்பு ஆயுதங்கள் ஹவுதிகளின் கைகளில் இருப்பதைக் கண்டு அமெரிக்க இராணுவம் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி அடைந்திருப்பதாக பென்டகனை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இந்த ஆயுதங்கள் யாரால் எவ்வாறு ஹவுதிகளுக்கு விற்கப்பட்டதா அல்லது கொண்டு வரப்பட்டதா, வேறு வழிகளில் ஹவுதிகளின் கைகளுக்கு கிடைத்ததா என்பதெல்லாம் அமெரிக்காவுக்கு புதியதொரு கேள்வி ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஏமனுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலின் பின்னர் செங்கடல் மற்றும் அரேபிய கடலில் இரண்டு அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல்களான Truman U S S Truman, U S S Vinson மற்றும் அவற்றுடன் வந்த போர்க்கப்பல்களை குறிவைத்து ஒரு கூட்டு இராணுவ நடவடிக்கையை தாங்கள் செய்திருப்பதாகவும் தங்களுடைய இராணுவ நடவடிக்கை வெற்றிகரமாக அமைந்திருப்பதாக ஹவுதிப்படை தெரிவித்திருக்கின்றது. ஹவுதிப்படை தாக்குதல் காரணமாக ஏற்கனவே நிறுத்தப்பட்ட இடத்திலிருந்து அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் யுஎஸ்எஸ் ட்ரூமன் சற்று தொலைவில் நிறுத்தப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் நேற்றைய தாக்குதலின் பின்னர் அந்த கப்பல்களின் இருப்பிடம் எங்கே இருக்கின்றது என்பது இதுவரை குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் பெரும்பாலும் தரித்து நின்ற இடத்திலிருந்து தள்ளிச் சென்றிருக்கலாம் அல்லது பாதுகாப்பான இடங்களை நோக்கி சில கிலோமீட்டர்கள் நகர்ந்திருக்கலாம் என்று சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹவுதிப்படையினுடைய தாக்குதல்களில் ஏதாவது சேதங்கள் ஏற்பட்டிருப்பதா என்பதை சுயாதீனமாக உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் தாக்குதல்கள் நடைபெற்றதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். இவை ஹவுதிப்படை ஈரான் அமெரிக்கா தொடர்பான நிகழ்வுகளாக இருக்கின்ற சூழ்நிலையில் மத்திய ஆப்பிரிக்காவில் அமைந்துள்ள காங்கோவில் சாலை வசதியின்மை காரணமாக போக்குவரத்துக்கு மக்கள் அதிகளவான ஆறுகளை பயன்படுத்துகின்றார்கள். இந்த பயணங்களின் போது ஒரு ஆற்றில் குறிப்பாக சென்று கொண்டிருந்த போது மரத்திலான படகில் அங்கு எரிபொருளும் படகில் கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. பெட்ரோல், டீசல் போன்ற எரிபொருட்கள் திடீரென அந்த எரிபொருட்கள் பற்றி எறிந்த காரணத்தினாக அந்த படகு தீப்பற்றி நூற்றி அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு துயரமான சம்பவமும் வெளியாக இருக்கின்றது. இந்த காங்கோ நாட்டில் தொடர்ச்சியாக படகு விபத்துக்கள், படகு பயணத்தில் ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள், உயிரிழப்புகளை கருத்தில் கொண்டு அதற்கான மாற்று நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்திருக்கின்றன. ஒரே படகு விபத்தில் நூற்றி அறுபது பேர் வரை கொல்லப்பட்டமை காங்கோவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாகி இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு எங்களுடைய தொடர்ச்சியான செய்திகள் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள Akilam மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற நண்பர்கள் குழுமத்திலும் நீங்கள் கீழே உள்ள இணைப்புகளின் ஊடாக இணைந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.